Udhyanidhi ஸ்டாலின் அவர்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசும்போது அவர் சொல்றாரு, என் நண்பன் நல்லா படிச்சான், அவன் வக்கீல் ஆயிட்டான், நான் படிக்கல டெபுட்டி சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு திராணியும் தெம்பும் இல்லை. இங்க வந்து இந்த சினிமா எடுக்கிறவங்களுக்கு எந்த அடிப்படையில இந்த ஸ்டேஜ்ல நீங்க பேசப்பட்டிருக்கீங்க? அப்ப உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கு ஒரு மீடியா மேல. எப்படி இந்த நியூஸ் மீடியா மாதிரி இந்த என்டர்டெயின்மெண்ட் மீடியா மேல ஒரு கண்ட்ரோல் இருக்கு. அங்க எவன்லாம் கூப்பிட்டா ஃப்ரீயா வருவானோ அவனை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு, அவனுக்கும் எஜுகேஷனுக்கும் சம்மந்தமே இல்லை, அவனை வச்சு பேச வச்சிருக்கீங்க. இதுல இருந்தே தெரியுது உங்க பவுஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் அந்த மேடையில நடந்துச்சு. இதெல்லாத்தை விட ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமாங்க, அங்க ஒரே எல்லாருமே எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியாம அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கலா இல்ல பொங்கல் ஜாஸ்தியா சாப்பிட்டாரா, ஒரே உணர்ச்சி வச பொங்கல். எதுக்குடா உணர்ச்சி வசப்படுறீங்க அப்படின்னா தெரியலங்க, சாதிச்சுட்டாங்க. டேய், அவங்க இதை விட சூப்பரா சாதிச்சிருப்பாங்க. இந்த கூட்டம் உட்கார்ந்தனாலதான் எதுவுமே சாதனை பண்ண முடியாம தமிழ்நாடு மோசமா போயிட்டு இருக்கு. அதற்குண்டான புள்ளி விவரங்களை ஒன்னா நான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். அப்ப உங்களுக்கு தெரியும் எங்க இருந்த நாம இதுக்கு முன்னாடி இந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த மாப்பிள்ளை வந்து லட்சாதிபதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி கோடீஸ்வரன் அந்த அந்த மாதிரி தான் தமிழ்நாடோட நிலைமை இந்த கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. எதுக்குடா பொங்குறீங்க, எதுக்கு பொங்குறீங்கன்னு ஒண்ணுமே தெரியல. எல்லாரும் ஒரே அழ, எதுக்கே அழற தெரியல. பயங்கரமா அவன் அழறான், அவனை விட நான் அழுதாதான் அங்க கோட்டையில நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எதுக்கு ஆக்டிங் பண்ணானுங்கன்னே தெரியல. நியாயப்படி பார்த்தா நீங்களும் நானும் தான் உட்காந்து அழணும். இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சு தமிழ்நாடை குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க.